டெஃபினெட்லி இது இங்கே ஒர்க் இதில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். எனக்கு கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கொடுத்ததுக்கு சந்தோஷம் இருக்குது. Thanks சொல்கிறேன். Thank you, thank you sir, thank you.
So எப்படியும் ரித்விகா தவிர மற்றவங்க எல்லாரும் தெளிவான தமிழில் பேச போகிறது இல்லை. ஸோ அதனால் ஒரு அழகான தமிழ் இங்கே.
ஆஹ் எனக்கே வந்து இது ஒரு புதுசாக இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் மீட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பூஜை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ப்ரெஸ் யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேஷன் மூவி மேக்கர்ஸில் ஒரு நல்ல ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சந்தோஷ் வந்து எனக்கு ஃபோன் கேட்சியாக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. அவர் தமிழில் படம் பண்ணணும், க இது என்னோட அவருடைய ஒர்க் வந்து எக்ஸைட்டடாக இருந்தது. நான் ஒர்க் நான் இவன் இந்த டீமோட ஒர்க் பண்ண போகிறேன்ட்டு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா இது ஒரு பேன் இண்டியா மூவி பேசுகிறாங்க, கன்னடா, தெலுங்கு எல்லா. அது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி பண்ணுறேன்ட்டு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் அந்த அவர் சொன்னார், நாங்கள் நாங்கள் வந்து வரோம், எங்களுக்கு எல்லா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக எங்கள் இருக்கிற ஆக்டர்ஸுமே சரி, டெக்னீஷியன்ஸ் இங்கேருந்து தமிழ் சினிமா.